இருந்தாலும் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் தொடங்குவோம். ஆனால் எங்களோட விவசாய காணிகளை நீங்கள் தருவீங்களாண்டு எங்களோட அருண் ரொசான் அவர்கள் கூப்பிட்டார். கச்சேரிக்குள் நீங்கள் வந்து கொஞ்சம் பேசுங்க என்று அதில் என்னையும் கூப்பிட்டார். அப்போது போகும்போது என்ன சார் செய்வோம் என்று கேட்டேன். நான் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், உங்களுக்கு சரியாக எல்லாம் அந்த காணி கொடுக்குறதுக்கு தான் இருக்கு, நீங்கள் இதிலே இருக்கிறது உங்களோட அது விருப்பம், எங்களுக்கு காணி தருவீங்களா சார் அப்படின்னு கேட்டோம். அப்போ சொன்னார், இல்லையே உங்களுடைய ஆட்கள் காணி தேவை, இந்த ஆட்கள் குறைய தானே இருக்குது, அது நான் பார்த்து இங்கே பார்த்து கொண்டு தான் இருக்குது, உங்களுக்கு கொடுப்போம், நீங்கள் வீட்டில் இருக்கிறேன்டா வீட்டில் போய்ட்டு இருங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ நாங்கள் சார் உங்களை தான் நம்பியிருக்கோம், உங்களுக்கு இவ்வளோ காலம் வாக்களித்து உங்கள்கிட்ட தான் நாங்கள் இதை கேட்குறோம், நாங்கள் உங்களுக்கு ஓட் போட்ட காரணத்தால் இன்றைக்கு இதில் குந்திட்டு இருப்போம், ஆனால் உங்களை பார்க்கணுன்னு தான் இருக்கோம், நாங்கள் மக்களை பார்க்க இல்லை, ஏதோ எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்று தரணும்.
எமது தகரவட்டுவான், அதாவது முத்துநகர் வயல் பிரச்சனை தொடர்பாக நாங்கள் எழுபது நாட்களுக்கு மேலாக கச்சேரிக்கு முன்றலில் இருந்து நாங்கள் எங்களுடைய சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ந்திருந்தோம். இயற்கையும் எங்களுக்கு சாதகமாக இல்லாமல் அரசாங்கத்துக்கு சாதகமாகவே வாய்ப்பை அளித்து அந்த வெள்ள அனர்த்த பேரிடர் காரணமாக நாங்கள் அங்கிருந்து எங்களுடைய போராட்டத்தை நிறைவுறுத்த வேண்டிய ஒரு தேவை வந்துவிட்டது. அங்கே இருந்த காலங்களில் கூட பிரதம மந்திரி அவர்கள் பத்து நாள் அவகாசம் போதாது, எங்களுக்கு இருபதாம் தேதி, அதாவது அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு சந்தர்ப்பம் வேணும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த காலகட்டங்களிலே பிரதமருடைய செயலாளர் அவர்களால் எங்களுக்கு கூறப்பட்டது தான் அந்த விடயம், அதாவது இருபதாம் தேதி வரைக்கும் அவகாசம் வேணும் என்று. குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியிலேயே, அதாவது அக்டோபர் நவம்பர் மாதத்துக்குட்பட்ட அந்த காலப்பகுதிகளிலேயே திருகோணமலை பட்டினமும் சூழலும் டிஎஸ் ஆஃபீஸ், அது மாதிரி கிண்ணியா, தம்பலகாமம், குச்சவெளி என்று நான்கு பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் விவசாயிகளின் விவரப்பட்டியலை அவர்கள் திரட்டியிருந்தார்கள். அந்த திரட்டியதிலிருந்து இன்று வரைக்கும் இதுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் இல்லை. அதாவது எங்களுக்கு அரசாங்கத்தால் என்பிபி அரசாங்க திருகோணமலை மாவட்ட பிரதி அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களால் எங்களுக்கு கூறப்பட்ட விடயம் யாதெனில், உங்களுக்கு இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பெரும்போகத்துக்கான செய்யாமைக்கான உங்களுக்கு நஷ்டஈடு தரப்படும் என்றும், அதே நேரம் எங்களுடைய விவசாய நிலங்களுக்கான மாற்று நிலங்கள் தரப்படும் என்றும் கூறப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இவர்கள் விவசாயிகளுடைய தகவல் திரட்டினார்கள். அப்போ இது அந்த தகவல் திரட்டுகின்ற காலப்பகுதியிலேயே நாங்கள் அவரிடம் கேட்ட பொழுது எங்களுக்கு அந்த நாங்கள் அறிந்து கொண்ட தகவல் எவ்வளவு தூரம் அந்த விவசாயிகள எண்ணிக்கை, அதாவது முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகளும் அவருடைய விவசாய குடும்பங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருக்கிறார்கள், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகள். அப்போ இவர்களுடைய வாழ்வாதாரமான அந்த காணி பறிபோகின்றது, அவருடைய ஜீவனோபாயம் அவ்வாறு பாதிக்கப்படுகின்றது. எனவே அவர்களுக்கான நஷ்டஈடு வழங்கப்படும் என்ற விஷயத்தில், மாற்றீட்டு காணி வழங்கப்படும் என்ற விஷயத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, எவ்வளவு தூரம் அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகள் எண்ணிக்கையை குறைக்க முடியுமோ அதற்கான வேலைப்பாடுகளை தான் அங்கே செய்கிறார்கள் என்பதை நாங்கள் இவர்கள் திரட்டிய தகவலினூடாக அறிய முடியும். ஏனென்றால் அவர்கள் த முதலாவது கட்டமாக பெயர்களையும் குடும்ப விவரங்களையும் திரட்டிய பிற்பாடு அவர்கள் அரசாங்க உத்தியோகத்தர் யார் யார், அவர்களோட வாகனங்கள் இருக்கிறதா. உதாரணமாக ஒரு மோட்டார் சைக்கிளை வைத்து ஒருவர் ஓடுவாராயிருந்தால் அதில் அவர் குழந்தை குட்டிகளுடனான கல்வி, ஏனைய படிப்பு, அவருடைய வாழ்வாதாரம் அத்தனைக்கும் அந்த ஒரு மோட்டார் சைக்கிள் போதுமானதாக இருக்குமா? அப்போ அவர் வாகனம் இருக்குதா, கடை கச்சேரி இருக்குதான்னு பலவாறு அந்த எவ்வளவுக்கு வடித்து அரித்து எடுக்க முடியுமோ அவ்வாறு கட்டங்கட்டமாக விவசாயிகளோட தகவலை திரட்டக்கூடியதாக அது காணக்கூடியதாக இருந்தது. எனவே தான் இவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருடைய எண்ணூறு ஏக்கர் நிலத்தை தான் அவ்வாறு அபகரித்து அள்ளி சுருட்டி சோலார் பவர் மின் திட்டத்துக்கு கொடுத்தார்கள். நாங்கள் எதிர்ப்பில்லைன்னு தானே கூறுகின்றோம். எனவே நீங்கள் பறித்து எடுத்து கொடுத்து அந்த நிலத்துக்கான மாற்று நிலங்களை எங்கேயாவது ஒரு இடத்தில் தாருங்கள், தந்தால்தான் எங்களால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை ஆதாரமாக கொண்டு வாழ முடியும். அரசாங்க ஊழியர்கள்னா அரசாங்க ஊழியர்களுக்கு அதாவது குத்தகை அடிப்படையில் நீங்கள் தரலாம். அதுவாது வயல் ஏற்கனவே வயல் அவர்களுக்கு இலங்கையில் இருந்திருந்தால் அவர்களை நீங்கள் நீக்குங்கள், நாங்கள் அதுக்கு உடன்படுகின்றோம். ஆனால் நீங்கள் விவசாயிகளாக தரத்தான் வேண்டும். அரசாங்க ஊழியர்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அதுபோல் வயல் இருந்தால் அது அந்த அவங்களுக்கு ஏழு எட்டு பிள்ளைகள் இருக்குமா இருந்தால் அவர்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற ரெண்டு ஏக்கர் வயலிலும் போதாது. எனவே அவர்கள் இங்கே பயன்படுத்திய அந்த நிலங்களுக்கு பதிலீடாக நிலத்தை நீங்கள் தர வேண்டும். இதை நாங்கள் பேசுவதற்காக அரச பிரதிநிதிகளை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அவரோட பேசுவோம் பேசுவோம் என்று நேற்று வரைக்கும், அதாவது இன்று வரைக்கும் சம்பந்தப்பட்ட என்பிபி கட்சியின் ஏனைய பிரதேச உறுப்பினர்களை கண் கண்டு கூப்பிட்டு செய்திகளை சொன்னால் கூட அது அவர்களை போய் எட்டுதா, அல்லது பெரியவர்களூடாக ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்ற சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கேட்டுக்கொண்டால் கூட அந்த சம்பந்தப்பட்ட என்பிபி அரசாங்க ஜனாதிபதியிலிருந்து கீழ்மட்ட பிரதிநிதி வரைக்கும் யாரும் எங்களோட கதைக்கிறதுக்கு தயாராக இல்லை. நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு அவர்கள் எங்களோடு சேர்ந்து கலந்து பேச வேண்டும், அதுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார்கள். அவர்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு எங்கேயாவது யாராவது ஒருவர் ஊடாக வெளியில் சொல்ல வேண்டியது. உதாரணமாக ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் தேதிய டிசிசி மீட்டிங், அதாவது அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பிரதி அமைச்சர் அவர்களால் சகல பேரும் இருக்க, அதாவது கவர்னர்லேருந்து சகல பேரும் அங்கே இருக்கும் பொழுது ஜிஏ உட்பட எல்லாரும் இருக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்ட விடயம்தான், நீங்கள் இம்முறை வயல் செய்யலாம், உங்களால் உங்களை அனுமதிக்கப்படுகிறது என்று சொல்லி கூறிய பிற்பாடு அம்மன்குல விவசாயிகளுக்கு வயல் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாங்கள் எல்லாரும் வெளியிலே இருக்கோம். இந்த இன்றும் இப்போ குடலை பருவமாக இருக்க வேண்டிய வேளாண்மை அவர்களுக்கு அம்மன் குலத்து விவசாயிகளுக்கு அவ்வாறு காணப்படுகிறது. எங்கட நிலத்திலே வெறும் தரிசு நிலமாக வரம்புகள் அழிக்கப்பட்டு குளங்கள் பக்கம் பக்கமாக மூடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறதே தவிர அந்த நிலம் அறுநூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலாக அங்கே அந்த நாங்கள் வயல் செய்து வந்த நிலம் தரிசாக இருக்கிறது. ஆக இந்த எண்ணூற்றி முந்நூற்றி ஐம்பது விவசாயிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர் கொண்ட அந்த குடும்பங்கள் இன்று வாழ்வாதாரம் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னென்றால் இந்த நாங்கள் அந்த பேரிடரின் காரணமாக கூலி வேலைக்கும் செல்ல முடியாத ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. மிகுந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ வாழுகின்ற அந்த விவசாய பெருமக்கள் அவர்களால் வயல் செய்ய முடியவில்லை, கூலி வேலைக்கும் போக முடியவில்லை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் கிழக்கு மாகாணத்தில் மூதூர் கிண்ணியா தவிர மற்ற ஏனைய பகுதிகளில் வெள்ளம் ஏறவில்லை தான். இருந்தாலும் அவருடைய ஜீவனோபாயம் பாதிக்கப்படுகின்றது தானே. அப்போ அவர்களுக்கு இந்த அரசாங்கம் கூறுகின்ற முடிவு என்ன? அரசாங்கம் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலேயும் சந்த பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது இங்கே வாங்கோ என்று நல்ல வாய் நிறைய இனிக்க இனிக்க பேசி தலையை தடவி போங்கொண்டு அனுப்பி விடுவார்கள். ஆனால் எங்களுக்கு திட்டவட்டமான நிரந்தரமான ஒரு பதிலை எந்த ஒரு பிரச்சனைகளிலும் தாரது மாதிரி கிடையாது. ஆகவே தயவு செய்து நாங்கள் கேட்டுக்கொள்வது, நீங்கள் விவசாயிகள் விவரம் திரட்டினீர்கள், எங்களுக்கான மாற்றீட்டு நிலங்களை தாருங்கள். அதனை நாங்கள் செப்பனிட்டு ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய வாழ்வுக்கான ஆதார நாங்கள் அதை வா வாழ்வாதாரமாக கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்வோம். பயிர் பச்சைகளை விளைவிச்சு எங்களுடைய மக்கள் வாழ்வார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் கூறியபடி எங்களுக்கான மாற்று நிலங்களை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
காலை வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் பட்டணமும் சூழலும் உரிய விவசாயி மக்கள்களுக்குரிய கொஞ்சம் பேசணும் என்று நினைச்சி பேசி கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னால், நாங்கள் விவசாயிகள் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் விவசாயிகளும் இந்த போராட்டத்தில், இந்த ஆர்ப்பாட்ட போராட்டம் எழுபது நாள் தொடங்கி இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த தீர்ப்பும் கிடைக்கவில்லை. ஆனால் இருந்தாலும் சில தீர்ப்புகள் வரும் என்று இவ்வளோ காலம் எங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் எதுவும் இந்த எதுவுமே இன்னும் நடக்கலை. எங்களோட விவசாயிகளை நம்பித்தான் எங்களோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த. அதே போல் இந்த புல்லோல், இந்த ஸ்கூல் செலவுகள், இதுகள் எங்களுக்கு இந்த அழிவுகளோ ஏதோ இதுவரைக்கும் நடக்கவில்லை. இந்த விவசாய காணி மட்டும்தான் நாங்கள் நம்பியிருந்தோம். அதே போல் சில அருண் அவர்களும் பிரசான் அவர்களும் எங்களிடம் வந்து கூறினார்கள், நீங்கள் இந்த போராட்டம் எதுவும் செய்ய வேணாம், நாங்கள் அதுக்குரிய உங்களுக்கு நாங்கள் இதை செய்வோம் என்று அவங்களோட பேச்சால் நாங்கள் கூறி அவங்களிடம் பேசினோம். எங்களுக்கு தருவாங்க என்று நினைச்சித்தான் நாங்கள் எங்களுடைய காணியை நாங்கள் பாதுகாக்காமல் விட்ட காரணம் எங்களை அருண் ரொசான் சொன்ன காரணத்தால் தான். இல்லாத போனால் நாங்கள் எங் எப்படியாவது நாங்கள் போராட்டத்தில் இறங்கி எங்களோட காணியை நாங்கள் எடுத்திருப்போம். இவங்க செஞ்ச பிழைகளால் தான் நாங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு போயிட்டு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் எடுக்க வந்த எங்களோட அமைச்சர் ரொசான் அவர்களும் அருண் அவர்களும் அவர்கள் செஞ்ச கொலைகளால் தான் நாங்கள் இப்படி கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கோம் உங்களுக்கு. ஆனால் நாங்கள் இன்னமும் தொடர்வோம் இந்த கஷ்டத்தை என்று நீங்கள் உங்கள் ஆள்பாட்டத்தை நாங்கள் விட்டுட்டோம் நினைக்க வேணாம். இந்த சூறாவளி காத்தால் நாங்கள் மக்களும் கஷ்டப்படுவதென்று நினைச்சித்தான் நாங்கள் மக்களுக்கு உதவி செய்யணும் என்று தான் அந்த இடத்தை நாங்கள் இந்த ஆள்பாட்டத்தை தொடங்காமல் இருக்கோம். இருந்தாலும் இந்த ஆள்பாட்டம் நாங்கள் தொடங்குவோம். ஆனால் எங்களோட விவசாய காணிகளை நீங்கள் தருவீங்களாண்டு எங்களோட அருண் ரொசான் அவர்கள் கூப்பிட்டார் கச்சேரிக்குள், நீங்கள் வந்து கொஞ்சம் பேசுங்க என்று. அதில் என்னையும் கூப்பிட்டார். அப்போது போகும்போது என்ன சார் செய்வோம் என்று கேட்டேன். நான் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், உங்களுக்கு சரியாக எல்லாம் அந்த காணி கொடுக்குறதுக்கு தான் இருந்துச்சு, நீங்கள் இதில் இருக்கிறது உங்களோட அது விருப்பம், எங்களுக்கு காணியை தருவீங்களா சார் அப்படின்னு கேட்டோம். அப்போ சொன்னார், இல்லையே உங்களுடைய ஆட்கள் காணி தேவை, இந்த ஆட்கள் குறைய தானே இருக்குது, அது நான் பார்த்து இங்கே பார்த்து கொண்டு தான் இருக்குது, உங்களுக்கு கொடுப்போம், நீங்கள் வீட்டில் இருக்கிறேன்டா வீட்டில் போய்த்து இருங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ நாங்கள் சார் உங்களை தான் நம்பியிருக்கோம், உங்களுக்கு இவ்வளோ காலம் வாக்களித்து உங்கள்கிட்ட தான் நாங்கள் இதை கேட்குறோம், நாங்கள் உங்களுக்கு ஓட் போட்ட காரணத்தால் இன்றைக்கு இதில் குந்திட்டு இருப்போம், ஆனால் உங்களை பார்க்கணுன்னு தான் இருக்கோம், நாங்கள் மக்களை பார்க்க இல்லை, ஏதோ எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்று தரணும். நாங்கள் இதுவரைக்கும் இதில் உங்களை எந்த கஷ்டப்படுத்தி நாங்கள் பேசவோ இல்லை. இதுக்கு பிறகும் இந்த மக்கள் அங்கால தமிழ் மக்கள்ற காணிகளை ரீல்ஸ் ஆக்கிருச்சுன்னு சொன்னால் நாங்கள் முஸ்லீம் மக்கள் இருக்கிறோம், இந்த காணியை ஏன் உனக்கு ரீல்ஸ் பண்ணேலா என்றது நீ நினச்சா செய்யலும், அருண் ரொசான் நினச்சா செய்யலும். நீ இது தோஷம் பார்க்குறா, நீ தோஷம் பார்க்குறதால இனப்பிரச்சனை ஆக்குறதால. ஆனால் மக்கள் நல்லா இருக்கோம், நாங்கள் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்களோட நாங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கோம். இந்த அமைச்சரும் இந்த எம்பியும் தான் எங்களை தோஷமாக்க பார்க்குறான். ஆனால் இது தயவு செய்ய இப்படி தோஷமாக்காதங்க, உங்களுக்கு நல்ல ஈமான தருவாங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன திட்டுறதுக்கு உங்களுக்கு நினைக்கலை. ஆனால் நாங்கள் திட்டுனோம்னு சொன்னால் நீங்கள் அழிஞ்சே போவீங்க, மக்கள் கஷ்டப்படுது. ஏதோ நல்லொரு முடிவை தருமாறு உங்களிடம் அமைச்சர் ரொசான் அருள் அவர்கிட்ட கேட்டு நாங்கள் இதை இந்த பேச்சை முடிக்கிறோம். ஆனால் மீண்டும் நாங்கள் உங்கள் தொடர்வோம். ஆனால் உங்களை சந்திப்போம். இல்லை போனால் எங்களை வந்து நீங்கள் சந்தித்து எங்களுக்கு தாரோம், இல்லை தரலை என்று சொல்லி நீங்கள் இதை எங்களுக்கு கூறி போங்க, நாங்கள் உங்களிடம் வரமாட்டோம். உங்களுக்கு இது கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்கள் வந்து சொல்லுங்க, ஒழிக்காதங்க. எங்களுக்கு சொல்லி இதை உடனடியாக முடிவு தாங்க. உங்களுக்கு இந்த மாற்று காணியும் தரமாட்டோம், உங்களுக்கு நஷ்ட ஈடும் தரமாட்டோம், உங்களுக்கு காணியை தரமாட்டோம் அப்படி சொல்லு. இல்லை உங்களுக்கு மாற்று காணி தருவோம், இதுக்குரிய நஷ்ட ஈடு தருவோம், நீங்கள் கொஞ்சம் அவதிப்படாங்கன்னு வந்து பேசுங்கடா, பேசுங்க.